ஊரை விட்டு வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் உட்காந்துருக்கான்னா ரம்யா சாதாரணமான இல்லை. அந்த ரம்யா எங்க போனா? எல்லா விஷயத்துக்கும் உடஞ்சி உள்ள உட்கார்ற ரம்யா நான் கிடையாது. ஏன் நான் இப்படி ஆனேன்? அந்த ரம்யா எனக்கு வேணும். நான் அந்த ரம்யாவை மாற போறேன். இன்னைக்கு கேப்டன் ஆக போறாங்க அப்படிங்கிற அந்த ஸ்கிரிப்டுக்காக மேடம் வந்து இவ்வளவு தூரம் வந்து காலையில் ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டிருக்காங்க. இல்லை இவங்க வந்து மறுநாள் இருக்க அந்த அந்த கண்டென்ட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு எடிட் பண்ணுவாங்களான்றது தெரியல மக்களே. ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்வுக்கு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயங்கரமான சப்போர்ட் இருக்க போகுது அப்படின்றத நம்ம சொன்னோம். அதே மாதிரி சப்போர்ட்டுக்காகவே தான் கட்டு ப்ரோமோ கீமோ எல்லாம் வைக்கப்பட்டது. இன்னைக்கு இப்போ ரம்யா காலையிலிருந்து பேசிட்டு இருக்குது, அரோராவும் ரம்யாவும் பேசிட்டு இருக்குது, லைஃப் ஃபீல்டில் காமிச்சிக்கிட்டு அதுலயே இருக்கு. என்ன ரம்யாவோட எண்டு அவங்க பேசி வர்றது என்ன? நான் மாறணும், நான் வெளியே இந்த ரம்யா கிடையாது, நான் ஏன் உள்ள வந்து இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஃபீல் பண்ணுன்றது தெரியல, அதனால தான் நான் இப்படி ஆயிட்டேன். எனக்கு அந்த ரம்யா திரும்ப வேணும். அந்த ரம்யா தான், அந்த கோபமான ரம்யா தான் என்ன இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது. முதல் வாரத்தில் நான் எப்படி இருந்தேன், என்னை பத்தி யாராவது ஒன்று சொல்லும்போது நான் வெடிச்சு செதறிட்டு இருந்தேன். அந்த ரம்யா எனக்கு வேணும். இப்பதான் அந்த ரம்யா எனக்கு வேணும். இப்பதான் அந்த ரம்யா உங்களுக்கு வேணும்னா அது காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு நாள் நீங்க கோமால இல்ல, உங்களுக்கு நீங்க டார்கெட் பண்ணி வந்திருந்த காசு வந்துருச்சு, அதுக்கு டார்கெட் போட்டீங்க. இத்தனை நாள் உள்ள இருந்தேன்னா ஓகே, இனி நீங்க இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்ற தாட்டு வந்துருச்சு. இனி அண்ணன் தேவைப்படாது, அப்பா தேவைப்படாது, ஃபேமிலி தேவைப்படாது. நீங்க நல்லா கவனிங்க, இவங்க வந்து இப்ப ரம்யா சொல்ற விஷயத்த வச்சு நான் சொல்றேன், அவங்க ஏன் அப்படி இருந்தாங்க? யாராவது ஒண்ணு சொல்லும் போது உடஞ்சு உட்காந்து உடஞ்சு அழுகிற ரம்யாவா இருந்தாங்கன்னு சொல்றது சுத்த பொய். அவங்கள யாரும் எதுவும் சொல்ல உள்ள அப்படி உடஞ்சு உட்காரவும் இல்லை. எந்தெந்த இடத்துலலாம் யார் யார் இவங்களை பேசியிருக்காங்களோ அதே இடத்துல ரம்யா திரும்பவும் பேசியிருக்காங்க, அவங்கள அதே இடத்துல சண்டைக்கு போயிருக்காங்க. அதை வளர்த்துட்டு போனதில்லை. ஏன்னா சேஃப் கேம். சண்டை போட்டால் நாமினேட் பண்ணிடுவாங்க, அதான் ஒன்லைன். சண்டை போடாமல் இருந்துக்க வேண்டியதான். சண்டை போட்டால் நாமினேட் பண்ணிடுவாங்க. அருவம் இல்லாமல் எங்கேயும் தெரியாமல் இருந்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அவங்க நாமினேட் பண்ணிக்குவாங்க, நம்ம நாமினேஷனில் வராமல் இருந்துக்கலாம். பாசம், நேசம், அண்ணன் தம்பி. சபரி வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து எனக்கு வந்து ரொம்ப உயிராக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சி. அவ கந்து என் கண்ணத்தை கிள்ளிட்டு போனா அப்படின்னா வந்து அன்னைக்கு நைட் நிம்மதியாக தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்ற வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வேர்ட்ஸோடைய ஒரு ஒரு டெப்த் அவன் உண்மையா சொல்லியிருந்தான் அப்படின்னா அந்த வேர்ட்ஸோட டெப்த்ன்றது வேற. அவன் ஒரு மிகப்பெரிய மகா நடிகன் அப்படின்றது ஒரு புறம் இருக்கட்டும், இவங்க ஒரு மகா நடிகைன்றது ஒரு புறம் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி இருக்கவன் எல்லாம் வந்து லூசு பயிலுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மேடம் வந்து திரும்பிக்கு அந்த ரம்யா வேணுமா, அந்த ரம்யா கொண்டு வர போறாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், அந்த ரம்யா கொண்டு வர்றது ஒன்றும் பெரிய சாதனை இல்லை. சாதனைனா இது கஷ்டமான விஷயம் இல்லை. போய் பாத்ரூம் போய் குளிச்சுட்டு ஏ ரம்யா தாண்டி இன்னைக்கு அப்படின்னு வெளியே வந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு சோலி. நாங்கடி முடிஞ்சு போச்சு சோலி.
அவ்வளோதான். வேற இதில் சேஞ்ச் ஓவர்லாம் ஒன்றுமே கிடையாது. பாசம், நேசம், அண்ணன், தம்பி, அப்பா உறவு, ஃபேமிலியோட நான் வளர்ந்ததில்லை, சாப்பிட்டதில்லை, நான் இருந்ததெல்லாம் அங்கே, என்னுடைய பாஸ்ட் இதுதான், என் பேர் ஸ்டெல்லா, இதெல்லாம் வந்து மறந்துடுங்க. உண்மையான ரம்யா இருந்தாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அந்த திரையை அப்படி விளக்குனீங்கனாலே போதும், அந்த ரம்யா திரும்பி கிடைச்சிருவாங்க. அரோராட்ட பேசிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு சைடு எப்படின்னா, Adhirai வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்காங்க. வெளியே போன விஷயங்கள் எதையுமே யார்ட்டுமே சொல்லி அன்வான்டா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கண்டென்ட்டை கொடுத்து, வைல்ட் கார்டில் நம்ம உள்ள போறோம், நம்ம போய் யார்கிட்ட பேசுறோமோ அவனுக்கு கண்டென்ட் போகுன்றதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு யாரு கூடயும் பெரிய லெவலில் கண்டென்ட் கிரியேட் பண்ணாம, ஓகே. பார்வெல்லாம் கேட்குறேன், பார்வை பற்றி நமக்கு தெரியும்ல, யாரு வந்தாலும் சரி பார்வைக்கு வந்து வெளியே என்ன நடக்குதுன்றது தெரியணும். அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க நல்லா யோசிங்க, யாரு உள்ள வந்தாலும் அவங்க கூட போய் ஃபர்ஸ்ட் வந்து சூப்பர் டே, ஏ சூப்பர் டே அப்படின்னு பேசுறது அவங்களா தான் இருப்பாங்க. ஓகே, பட் ஆனா அவங்க வெளியே போறதுக்கு முன்னாடி அவங்க கூட பெரிய சரியான சண்டை இருந்திருக்கும். இதை வந்து அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் பயங்கரமான கேம், சூப்பரான கேமர் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. கிடையாது. பார்வுக்கு இப்போ வெளியே அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியணும். அதை ஆதிரிட்டு இருந்து பிடுங்கணும்னு நினைக்கிறாங்க. கேவலமா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முக்கோணமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அதுக்கு நீ ஏதாவது எனக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேவலமா உன்னால எனக்கு மாமா வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ஏன்னா அதை தான் அவங்க சொல்றாங்க, நீ அதை வந்து விளக்கேற்றி வைப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. எனக்கு எதுக்குமா அந்த பிரச்சனை Adhirai, என்னால அடி வாங்க முடியாது இனிமே, நீ வேணா வாங்க, என்னால் அடி வாங்க முடியாதுட்டாங்க. ஸோ எஃப்ஜேவோட மேட்டரில் வந்து இவங்களுக்கு வெளியே வந்த விஷயங்கள், வெளியே இவங்க இது பண்ண விஷயங்களை உணர்ந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கேமுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து இன்வால்வ்டாக பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எஃப்ஜேக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு கான்வர்சேஷனே ரொம்ப மியூச்சுவலாக, ரொம்ப நேச்சுரலாக இருக்கு. எஃப்ஜே கூட உட்காந்து பேசுனாங்க, ஃபுல் கான்வர்சேஷன் இருக்கு நேற்று நைட்டு. இந்த டாஸ்க்ல நீ வந்து ஏன் வந்து இது வாங்கின, அதாவது இந்த வாரம் அடி அடின்னு அடி வாங்கினாங்கல்ல, பாரு அந்த இடத்துல இருந்தாலும் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னு இவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது ஒரு குற்றச்சாட்டே கிடையாது. அதை தெள்ள தெளிவாக சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் பாரு இருந்தாலா எல்லா இடத்துலையும் உன்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா? எந்தெந்த இடத்துல உன்னை வந்து ஓவர் ரூல் பண்ணா, எந்த இடத்துல பண்ணா? ஸோ அவங்களோட கேம், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ரொம்ப தெளிவாக இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கு. Adhirai ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டென்டரா திரும்பி வந்திருக்காங்கன்றல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தும் வைல்ட் கார்ட்ஸ் உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நேற்று பிரவீன்ராஜ் நம்மளுடைய லைவ் இன்டர்வியூல சொன்ன மாதிரி அடுத்து வாய்ப்புகள் கிடைச்சிச்சுன்னா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்றதுக்கு இன்னும் ஆட்கள் இருக்காங்க. பிரவீன், துஷார் இவங்கெல்லாம் உள்ள போனால் நல்லா இருக்கும். துஷார் உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னும் போது தான் அரோரா புலம்புறது நமக்கு புரியுது. அரோராக்கு எப்படியாவது துஷார் உள்ள வரணும். வியானாட்ட உட்காந்து நேற்று பேசிட்டு இருக்காங்க.
அதாவது இவங்க ஐ மீன் வியானாவும் ஆதிரையும் அரோரா 3 பேர் உட்காந்துருக்காங்க. அந்த டைமில் வந்து அரோரா உனக்கு உள்ள ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விடுறாங்க. என்ன எல்லாரும் சேர்ந்து இப்படி ப்ரொஜெக்ட் பண்றீங்க, எனக்கு யார் இருக்கா உள்ள, எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு எஃப்ஜெல்லாம் யாருன்னே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி மேடம் வந்து ஒரு நடிப்பை போடுறாங்க வியானா. ஏமா போன வாரம் நீ பண்ணது எல்லாமே நீ வெளியே வந்து நீயே எடுத்துப்பாரு, நீயே எடுத்து பார்த்தீங்கன்னா உனக்கே தெரியும், மனசாட்சிலாம் போய் சொல்றேன்னு தெரியும், உங்க வீட்டுல இருந்து வந்திருக்க அந்த விஷயம் என்னன்றது எங்களுக்கு தெரியும், ஹிண்ட் கொடுத்துட்டாங்கன்றது தெரியுது, ஓகேவா? அதை பத்தி பேசுவோம் நம்ம. பட் இந்த இடத்துல வந்து நீங்க பண்றது அப்பட்டமா வந்து ஒரு நடிப்புன்றது தெள்ள தெளிவா தெரியுது. அரோரா அதை பேசிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. இவங்க கேட்குறாங்க, ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான அந்த ஒரு கான்வர்சேஷன் எப்படி இருக்க போகுதுன்னு பாக்குறதுக்கு எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல. சப்புன்னு முடிஞ்சு போச்சு. Adhirai வியானாட்ட ரொம்ப தெளிவா உங்களுக்கு யாருமே இல்லையாங்க அப்படின்னு கேட்டதும் வியானா புரிஞ்சிருச்சு இவங்க யாரை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா நீங்களும் இப்படி பேசுறீங்க, எனக்கு அவர் இப்படி தான், எப்ஜா இப்படி தான், அதெல்லாம் நான் சொல்ல வரலங்க. அப்படியா, ஏய் நான் அப்படியெல்லாம் மீன் பண்ணலங்க, அப்படியெல்லாம் இது பண்ணலங்க அப்படின்னு ஜகா வாங்கிட்டு பேசாமல் போயிட்டு இருக்கு மாதிரி. இதில் என்ன தெரியுது, கான்வர்சேஷன் இந்த விஷயத்தில் வளர்க்க விரும்பல. Very good move. நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அது நேர் ரிவர்ஸாக நடந்திருக்கு. சூப்பர், அடிபொலி. கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.